கணவன் மனைவி சண்டை போட வேண்டுமா? கருத்து வேறுபாடுகள் இல்லாத தம்பதிகள் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் சண்டை போடாத தம்பதிகளாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் இப்போது கருத்து வேறுபாடுகள் என்ற எல்லையை கடந்து சண்டை போட்டுக்கொள்ளும் தம்பதிகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கின்றது. கணவனும் மனைவியும் தங்களை தங்கள் பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் நன்றாக புரிந்து கொண்டால் அவர்களுக்குள் ஏற்படும் சண்டைகள் குறைந்து போய்விடும். தம்பதிக்கிடையே சண்டை தொடங்குவதற்கு முதல் காரணமாக இருப்பது மன அழுத்தம். கணவனுக்கு அலுவலக பணியில் ஏதாவது மன அழுத்தம் இருக்கலாம், அல்லது வெளியிடங்களில் அவருக்கு ஏற்படும் பிரச்சனைகளால் மனச்சுமையோடு வீட்டுக்கு வரலாம். அவர் தன் மன அழுத்தத்தை சொல்லிலோ செயலிலோ மனைவியிடம் காட்டும் போது அவரும் குடும்ப சூழ்நிலையாலோ வேலைப்பளுவாலோ மன அழுத்தத்தோடு இருந்தால், உங்களுக்கு மட்டும்தானா, எனக்கும் மன அழுத்தம் இருக்கிறது, சும்மா அலுவலகத்தில் இருந்து வந்ததும் எரிந்து விழும் வேலையை என்னிடம் வைத்து கொள்ள வேண்டாம் என்பர். இது மட்டும் போதும் அன்றைய சண்டைக்கு. இன்றைய சூழ்நிலையில் எல்லா இடத்திலும் பிரச்சனைகள் இருக்கின்றன. எல்லோருக்கும் மன அழுத்தம் ஏற்பட் ஏற்பட்டுதான் செய்யும். கணவருக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை மனைவியும், மனைவிக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை கணவரும் புரிந்து கொண்டு அதற்கு தக்கபடி நடந்து கொண்டால் அங்கே சண்டை உருவாக்க வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். இன்றைய இயந்திர உலகில் மன அழுத்தம் என்பது தவிர்க்க முடியாதது. ஆனால் அதை லாவகமாக கையாண்டு நம்மை பாதிக்காத அளவிற்கு இயல்பாக கொண்டு செல்ல தெரிந்திருக்க வேண்டும். யாருடைய கட்டுப்பாட்டில் யார் இருப்பது என்ற எண்ணம் இருவரிடமே ஏற்படக்கூடாது. அப்படி நினைத்தால் அந்த குடும்பத்தில் அடக்குமுறை தலை தூக்கிவிடும். உடனே அங்கு நிம்மதி குறைந்து சண்டை சச்சரவு தோன்றிவிடும். தம்பதிகள் யாரு யாருமே ஒருவரை ஒருவர் அடக்கி ஆள நினைக்காமல் சுதந்திரமாக செயற்படுவதற்கு இருவருமே அனுமதிக்க வேண்டும். சுதந்திரம் இருக்கும் போது அங்கு மரியாதை, அன்பு, ஆதரவு எல்லாமே வந்துவிடும். பெரும்பாலான குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட எதிர்பார்ப்புகள் காரணமாக இருக்கின்றன. கணவன் மனைவியிடம் மிக அதிகமாக எதிர்பார்ப்பதும், மனைவி கணவனிடம் அதிகமாக எதிர்பார்ப்பதும் இப்போது அன்றாட நிகழ்வாகிவிட்டது. எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற பெரும்பாலும் அதிகமான அளவு பணம் தேவைப்படும். பணம் பற்றாக்குறையாக இருக்கும் பொழுது எதிர்பார்ப்புகள் ஈடேறாமல் போய்விடும். அதனால் குடும்பத்தில் பொருளாதார நிலைக்கு தக்கபடி எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ள வேண்டும். துணையும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் கொண்டிருக்க வேண்டும். இப்படி இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க நிச்சயமாக வழிவகுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.